யூடியூப் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நேற்று இந்த மானஸ்தன் லைவ்ல பார்த்தீங்கன்னா ஒரு அண்ணா வந்து சூப்பராக ஒரு கொஸ்டின் கேட்டிருந்தாங்க. சிங்கப்பூருக்கு அனுப்பி வீட்டு டியூ கட்டுனா கெட்டு கெட்டுனாங்க, அந்த பணத்தை வாங்கி வீட்டு டியூ கட்டுனாங்கன்ட்டு. அண்ணா ரொம்ப சூப்பராக கொஸ்டின் கேட்டிருந்தீங்க. உண்மையாகவே அது சூப்பரான கேள்வி. இந்த ஆளுக்கெல்லாம் அப்படியே பதறாரு, அப்படியே தன்னால் அந்த ஆளுக்கு வந்து என்ன சொல்லனே ஒன்றும் தெரியல. ஏன்னா அதுதான் உண்மை. இவ்வளோ நாள் சொல்கிறாங்களா, நான் திருத்தி வச்சிருந்தேன் திருத்தி வச்சிருந்தேன், நான் வந்து அவளை வந்து எங்கேயும் போக விடாமல் வச்சுருந்தேன், நான் வந்து அப்படி வச்சுருந்தேன் இப்படி வச்சுருந்தேன்னு பேசுகிறாங்களா. இவர் தான் சிங்கப்பூருக்கு அனுப்பி போயிட்டு வான்ட்டு அனுப்பி வச்சாரு. அந்த காசில் தான் வாங்கி டியூ கட்டினாரு. இருபதாயிரமோ இருபது லட்சமோ அந்த நேரத்தில் அந்த பணம் தானே. அது வந்து சிங்கப்பூரில் என்ன வேலை பார்த்தாங்கிறது உனக்கு தெரியும். அந்த காசை வாங்கி தானே நீ டியூ கட்டினா. அப்புறம் என்ன திருத்தி வச்சிருக்கேன் திருத்தி வச்சிருக்கேன் அப்புறம் வந்து ஒழுங்கா இருக்காங்க அப்படிலாம் என் அப்படிலாம் சொல்றீங்கல்ல. அப்போ அந்த காசு வந்து எங்கேருந்து வந்துச்சு? உண்மையாவே எல்லாரும் மறந்துட்டாங்க. அவரே சொல்றாரு பாருங்க, எல்லாரும் மறந்துட்டாங்க, இவர் வந்து ஞாபகப்படுத்துனாங்க. இவங்களோட இதுவே அதுதான். ஏன்னா இப்போ ஒரு இது நடக்குன்னா அது கொஞ்ச நாள் எல்லாரும் பேசுவாங்க, அதுக்கப்புறம் மறந்ததுக்கப்புறம் நம்ம வந்து நல்லவங்க மாதிரி பேசி பேசி இருந்தா இப்போ நடிக்கிறாங்கல்ல, இந்த மாதிரி ஒரு ட்ராமா பண்ணி நாங்கள் திருந்திட்டோம் வருந்திட்டோம் எப்படி பேசுனா மக்கள்லாம் நம்பிடுவாங்க, நம்மளுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. இந்த மாதிரி தான் ஆரம்பத்துல இருந்தே இந்த மாதிரி தான் நிறைய விஷயங்கள் வந்து பண்ணிட்டு இருக்காங்க. அதில் ஒன்று தான் இதுவும். ஏன்னா இந்த சிங்கப்பூர் விஷயம் வந்து நிறைய பேருக்கு மறந்து போயிருக்கும். இப்போ வந்து அவள் எனக்காண்டி தான் இருக்கா, நான் வந்து அவளை திருத்தி வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்றாருல. இப்போ இந்த விஷயம் வந்ததுனால எல்லாரும் வந்து அதுவும் சூப்பராக கேட்டாரு, நீங்க யாரு அழகா கேட்டாரு அந்த அண்ணா. சூப்பராக இருந்தது அந்த இது கேட்கும் போதே. இவருக்கு வந்து ஐ பழைய கதைலாம் வருதுன்ட்டு அப்படியே வேர்த்து விறுவிறுத்து, நம் நான் வந்து கஷ்டப்பட்டு உழைச்சி கட்டின வீடு, கஷ்டப்பட்டு உழைச்சி கட்டின வீடாக இருந்தாலும் அந்த நேரத்தில் அந்த காசை வாங்கி தானே கட்டுனீங்க டியூ கட்டுறதுக்கு. அது வந்து நான் இப்போ இவ்வ அவ்வளோ சம்பாதிச்சு கொடுத்துட்டேன், இவ்வளோ சம்பாதிச்சு கொடுத்துட்டேன். எவ்வளோ சம்பாதிச்சு கொடுத்தாலும் அதில் வந்து ஒரு ரூபா அந்த தொழில் பண்ணி தானே அந்த ஒரு ரூபா வாங்கினாலும் அது வந்து அந்த மாதிரி தானே. அப்போ நீங்கள் அனுப்பி வச்சு இருபதாயிரம் ரூபாய் அந்த நேரத்தில் அந்த காசு தானே வாங்குனீங்க, அப்புறம் என்ன அப்படியே ரொம்ப நல்லவங்க மாதிரியே வந்து உட்காந்து பேசுவாங்க. இதையும் நம்பிட்டு நிறைய பேர் வந்து ரொம்ப நல்லவங்க அப்படின்னு சொல்லி நம்புறீங்க. பார்த்துக்கோங்க, நிறைய விஷயங்கள் இந்த மாதிரி மறந்துட்டு மறந்துட்டுன்னு சொல்லியே பேசிகிட்டு இருக்காங்க. அப்புறம் வந்து சாதனா அவங்க வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருந்தாங்க. அதில் வந்து சொல்லியிருந்தாங்க இவங்க வந்து ஊர்க்காரங்க காலெல்லாம் விழுந்துட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அது வந்து இவங்களுக்கு ரொம்ப அசிங்கமாயிருச்சான். அதாவது அந்த குழந்தைய பற்றி ஒரு கல்யாணம் முடிஞ்சு வாழ போ வாழ போன குழந்தைய பற்றி, ஒரு சின்ன குழந்தைய பற்றி அவ்வளோ அசிங்கமாக பேசினா அதில் உட்காந்து. அப்போ இந்த ஆள் பக்கத்தில் தான் இருந்தார். அப்போ இந்த ஆளுக்கு வந்து அது வந்து அசிங்கமாக தெரியலையா, வருந்தலை, கஷ்டமாக தெரியலை. அடுத்தவங்க குழந்தைய பேசும்போது அந்த குழந்தையோட லைஃப் என்ன ஆகும்னு ஒன்றும் தெரியலை. அதில் எத் எவ்வளோ பேர் பார்த்துருப்பாங்க, அவங்கள பற்றி என்ன நினைப்பாங்கங்கிறதெல்லாம் அந்த ஆளுக்கு தெரியலை, ஒன்றுமே இதாகலையாம். இவங்க போய் ஒரு இன்டர்வியூவில் காலில் விழுந்தாங்கன்னு சொன்னதில் வந்து இவருக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயிட்டான். அவளை வந்து நீ அசிங்கப்படுத்துகிற அப்படி இப்படின்னு அவ்வளோ பேசுகிறாரு அந்த ஆள். இதே மாதிரி தானே அவங்க குழந்தைய பேசினப்போ அவங்களுக்கு இருந்திருக்கும். அது வந்து நீ நீ வந்து ஒரு நல்லவனாக இருந்திருந்தா என்ன பண்ணியிருந்திருக்கணும்? அப்போ பேசினால நீ பக்கத்தில் தானே இருந்த, அப்போ பேசும்போது நீ என்ன பண்ணியிருந்திருக்கணும்? நீ அவங்கள என்ன வேணால் பேச, அவங்க குழந்தைய பற்றி பேசாத நீ பேசியிருந்தா நீ அன்னைக்கு வந்து நல்ல உண்மையாகவே நீ மானஸ்தன் தான் அன்னைக்கு பேசியிருந்தா. அன்னைக்கு பேச விட்டு தானே வேடிக்கை பார்த்துட்டு இருந்தா. அவங்க ஹஸ்பண்டை பற்றி கூட நீ பேசியிருந்தியே, நீ தான் அதிகமாக பேசின அவங்க ஹஸ்பண்டை பற்றி கூட. அப்போல்லாம் உனக்கு வந்து அசிங்கம்னு தெரியலையா? ஒரு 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 கேவலமான நோய் இருக்குன்னு சொன்னீங்களே, அது வந்து எவ்வளோ பெரிய இது, அதெல்லாம் பேசும்போது உங்களுக்கு அசிங்கமாக தெரியலையா? இந்த மாதிரி நம்ம வந்து ஒரு அவதூற பரப்புறமே, அது அவங்களுக்கு எவ்வளோ கேவலம். காலில் விழுந்துட்டாங்கன்னு சொன்னது உனக்கு அவ்வளோ கேவலமாக இருக்குன்னா, நீ அவ்வளோ பெரிய வியாதி இருக்குன்னு சொல்லி சொன்னப்போ அவங்களுக்கு எவ்வளோ அசிங்கமாக இருந்திருக்கும், எத்தனை பேர் அவங்க ஊரில் பார்த்துருப்பாங்க, அதெல்லாம் உனக்கு தெரியலைல்ல. இன்னைக்கு வந்துட்டு அவங்க சொன்னதுனால அது முடிஞ்சு போச்சு, யாரும் எதையும் பேசக்கூடாது. நீங்கள் தான் ரெண்டு நாளாக புகழ்ந்து ப த இதுன்னுட்டு இருந்தீங்க. நாங்கள் போயிட்டு நான் இன்ன வரைக்குமே நீங்கள் நேற்று வரைக்கும் கூட என்ன பேசிகிட்டு இருந்தீங்க, முந்தா நாள் வரைக்கும்? நாங்கள் வந்து ஒரு விஷயம் நாங்கள் பண்ணணும்னு நினச்சி போனோம், பண்ணணும், உங்கள் தற்பெருமையை தானே பேசிகிட்டு இருந்தீங்க. அப்போ வரைக்கும் கேட்டுட்டு தானே இருந்தாங்க, யாரும் எதுவுமே சொல்லலையே. ஒரு இன்டர்வியூவில் கேட்கும்போது அவங்க வந்து உண்மையை சொல்லிட்டாங்க, அவ்வளோதான். அதுக்கு போயிட்டு அசிங்கமாயிட்டு இதுன்னுட்டுன்னு சொல்கிறீங்க. அந் இது இந்த இந்த அசிங்கத்தை மறைக்க தானே நீங்கள் அவ்வளோ பில்டப் பண்ணீங்க. நாங்கள் வந்து ஒரு விஷயம் நாங்கள் நடக்கும்னு நினச்சி போனோம்னா நாங்கள் என்ன வேணால் நம்ம இது பண்ணுவோம், முருகர் தான் எங்களை காப்பாற்றினாரு, நீங்கள் எவ்வளோ பேசுனீங்க. அப்போல்லாம் உங்களுக்கு தெரியலையா? நம்ம அப்போ நீங்கள் வந்து சொல்லும் போதே சொல்லியிருந்துருக்கணும், நாங்கள் வந்து குழந்தைங்கள பற்றி பேசுனது தப்பு, அந்த கோவத்தில் பேசிட்டோம், திரு வருந்தினோம், காலில் விழுந்து மன்னிப்பு கேட்டோம், விட்டுட்டாங்க. நீங்கள் அப்படி பேசியிருந்தா அது பெரிய மனுஷத்தன்மை. நீங்களே அது வந்து சரி, அப்போ கூட உங்களை வந்து யாரும் தப்பாக நினச்சிருக்க மாட்டாங்க, சரி ஏதோ செஞ்ச தப்புக்காண்டி மன்னிப்பு கேட்டாங்க. அப்போ கூட நீங்கள் உங்கள் தற்பெருமையை தான் பேசுனீங்க. நாங்கள் வந்து ஒரு விஷயம் நடக்கணும்னு நினச்சி போனோம்னா நடத்துவோம் அப்படி சொல்லி உங்கள் தற்பெருமையை தான் பேசுனீங்களே தவிர நீங்கள் அதை வருந்தி திருந்தி இதுன மாதிரி தெரில. ஒரு இன்டர்வியூவில் போய் அவங்க பேசுனதுனால அது வந்து உங்களுக்கு மான மான கேடாகி போச்சா? நல்லா பேசி இந்த இந்த ஆளில் என்ன ஜென்மனியே எனக்கு தெரியவே இல்லை. ஒரு மனுஷனாகவும் இல்லை, ஒரு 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 குழந் ஒரு புருஷனாகவும் இல்லை, ஒரு மனுஷனாகவும் இல்லை, ஒரு குழந்தைக்கு நல்ல அப்பனாகவும் இல்லை. இவன் எதுக்கு வாழ்றானே முதல்ல தெரில. இதில் வேற வந்துட்டு அதாவது நீங்கள் நல்லா பாருங்களேன்.
பெத்த குழந்தைங்கள பார்க்கல, குடும்பத்தை பார்க்கல. ஆனால் யூடியூப்பில் வர்ற அக்கா என்னது தான் அக்கா தங்கச்சி மாப்பிள்ளைங்க வரவும் தான் இவருக்கு பெருசாக. அப்போ நீங்கள் வந்து எப்படி இருப்பாருன்னு யோசிக்குங்க. ஏன்னா இதில் வந்து பணம் வருது, குடும்பத்தை வச்சு உங்களுக்கு எதுவும் கிடைக்கல, இதில் வந்து பணம் வருது. அப்போ பணத்துக்காக தான் எல்லாங்கிறது உங்களுக்கு புரிஞ்சுக்கணும். இப்போ வந்து அன்புங்கிறது எங்கே இருக்கும் நம்மளுக்குலாம்? இப்போ சொல்லுங்க, யூடியூப்புங்கிறது ஒரு பா ஒரு இதுதான், ஒரு பார்ட்டாக இருக்கும்னு வைங்களேன். ஆனால் உண்மையாகவே நம்ம ஃபேமிலியை தவிர்த்து நம்ம ஃபேமிலி தான் ஃபஸ்ட்டு, அதுக்கப்புறம் தான் எல்லாம் தான் எல்லாரும் இருப்பாங்க. ஆனால் இந்த ஆளை பாருங்க, ஃபேமிலியெல்லாம் பார்க்க மாட்டான், அடுத்தவன் பொண்டாட்டி. அந்த இன்னொன்று இன்னொரு வார்த்தை இந்த ஆள் சொன்னார். அந்த அவங்க வந்து சொன்னாங்களாம், எனக்கு வந்து பதினஞ்சு வயசில் கல்யாணம் முடிஞ்சிச்சு என்னமோ சொன்னாங்களாம். சரி, அவங்களுக்கு கல்யாணம் முடிஞ்சு இப்போ அவங்க குழந்தைக்கும் கல்யாணம் முடிஞ்சு அதுவும் குழந்தை பெக்க போகுது, அவ்வளோ இதாகி போச்சு. இந்த நேரத்தில் போய் கேஸ் கொடுத்து அவங்களாவது அப்போ கல்யாணம் முடித்தாலும் எப்போ கல்யாணம் முடித்தாலும் அவங்க குடும்பத்தோடு அவங்க ஹஸ்பண்டு கூட இருக்காங்க, அதுவே கேஸுனா நீ வந்து அடுத்தவங்க பொண்டாட்டி கூட வாழ்றிய. அப்போ அது இப்படி பப்ளிக்கில் உட்காந்துட்டு அவங்க மேலே கேஸ் பண்ணணுன்னா அப்போ நான் ஒன்றை என்ன சொல்கிறது? பப்ளிக்கில் உட்காந்துக்கிட்டு இப்படி வந்து கேவலமாக டபுள் மீனிங்கில் பேசி வீடியோ போடுறீங்களா, உங்களை என்ன சொல்கிறது? முதல்ல நீங்கள் எப்படி வாழ்கிறீங்கன்னு பார்த்துட்டு அடுத்தவங்கள பற்றி பேசுங்க, சரியா? அவங்க பண்ணுறது சைல்டு மேரேஜ்னா நீ பண்ணுறது இதுக்கு பேர் என்னது? அவங்களாவது வாழ்கிறாங்க, இன்னமும் அவங்க வந்து ஹஸ்பண்டு தான் உலகம், குழந்தைங்க தான் எல்லாம் நினச்சி வாழ்கிறாங்க. அவங்க குழந்தைக்கே கல்யாணம் முடிஞ்சு குழந்தை வரப்போகுது, இன்ன வரைக்கும் அவங்க வந்து அவங்க ஹஸ்பண்டு கூட தான் இருக்காங்க. நீ வந்து உன் பொண்டாட்டியை விட்டுட்டு அடுத்தவன் பொண்டாட்டியை வச்சுட்டு அடுத் அவள் வந்து அவள் புருஷனை விட்டுட்டு அடுத்தவங்க புருஷன் கூட இருக்கிறீ. நீங்கள் ரெண்டு பேரும் வந்து சோசியல் மீடியாவில் உட்காந்துட்டு ஒரு தவறான உதாரணமாக மக்களுக்கு வந்து உங்கள் கள்ள உறவை வந்து எடுத்துக்காட்டாக காட்டி வாழ்ந்துட்டு இருக்கீங்களே, இது தப்புன்னு உனக்கு தோணவே இல்லையா? ஒரு நாள் கூட நீ இதை பற்றி யோசிச்சு பார்க்கவே இல்லையா? ஆ நீல என்ன முதல்ல நீ பேசும்போது நம்ம எப்படி வாழ்கிறோம், நம்ம எப்படி இருக்கோம்னு நினச்சி அடுத்தவங்கள பேசு, சரியா? இதே மாதிரி தான் கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பேசினா ஒரு தங்கச்சி நீ கூட பார்க்காம, அப்புறம் வந்து மனைவி அவங்க வந்து சொன்னாங்களாம், ஒருத்தவங்க வந்து அழுதுட்டு போனாங்க, இப்போ வந்து பேசுகிறாங்கன்னா உண்மையாகவே அவங்க என்ன இதில் பேசுனாங்களோ தெரியல. ஆனால் எனக்கு அது வந்து கரெக்டாக தோணுச்சு. அவங்க கண்டென்ட் போடுறாங்களா என்னன்னு தெரியல, ஆனால் பேசுனது வந்து எனக்கு கரெக்டாக தோணுச்சு. ஏன்னா அதுதான் உண்மை. கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தான் அவ்வளோ கேவலமாக பேசினா அந்த அவங்கள, அந்த அழுதாங்களா அந்த அம்மா வந்து அவ்வளோ கேவலமாக பேசினா. நீ வந்து எதுக்காக நீ வந்து எதுக்காக பணம் போடுற, என்ன எல்லாம் நான் சொல்லிடுவேன், நீ வந்து எப்படி கேரக்டருங்கிறது அவ்வளோ கேரக்டரை வந்து அவ்வளோ தப்பாக பேசி பேசியிருந்தா. இந்த அம்மா மறுபடியும் பணம் போடும்போது யாருக்காக இருந்தாலும் அப்படி தான் தோணும். அவங்க வந்து மீடியாவில் இருக்காங்க, பேசிட்டாங்க, அதனால இவங்க வந்து அழுதாங்களா. நீ இதே இது அவங்க கமெண்ட் பண்ணுற எவ்வளோ கமெண்டர்ஸை பேசியிருக்காங்க, அப்போல்லாம் உனக்கு வந்து கொதிக்கலை துடிக்கலை. இப்போ இவங்கள பணம் போடுறவங்கள பேசின உடனே மட்டும் உனக்கு அவ்வளோ குடி துடிக்குது எப்படி? ஏன்னா பணம் இதுதான் இவனோட இது. நீங்களே பாருங்க எவ்வளோ கமெண்டர்ஸ் உங்களெல்லாம் எவ்வளோ பேசியிருப்பாங்க. யாரை பேசும்போது இந்த ஆள் இப்படி வந்து கதறினானா? ஏன்னா பணம் போடுற ஆட்களை பேசினா மட்டும்தான் இந்த ஆள் வந்து கதறுவான். பணம் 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 மட்டும்தான் இந்த ஆளுக்கு எல்லாமே. இதுதான் இந்த ஆளோட இது. சும்மா வந்து மீடியாவுக்காண்டி எல்லாரும் வியூஸ் போகணுமே, அக்கா எனக்கு தங்கச்சி த மாப்பிள்ளைன்னு உறவை பிடிச்சி வச்சுக்கிட்டாதான் அந்த இது வந்து இதாகும் அப்படிங்கிறதுக்காண்டி இந்த ஆள் வந்து நடிக்கிறான். நல்ல நல்ல இந்த ஆள் வந்து எங்கேயாவது உண்மையாக இருக்கானா? அவர் ஒரு நாள் மனைவிங்கிறவங்க தான் எல்லாமே சொல்லி பேசுவான். இன்னொரு நாள் எனக்கு மனைவியே இவ தான் சொல்லி பேசுவான். எங்கேயாவது உண்மையாக இருக்கானா? ஆனால் மீடியாவில் மட்டும் பேசுறது உண்மை நீங்கள் எப்படி நம்புறீங்க? பெத்த தாய் மேலேயே ஆயிரம் கள்ள சத்தியம் பண்ணுறான் இந்த ஆள்லாம். இப்போ சத்தியம் பண்ணிட்டு பண்ணிட்டு அந்த தப்பை பண்ணுறான். அப்போ அந்த பெத்த இறந்தும் கூட அந்த அம்மாவை விட்டு வைக்கல. சத்தியம் சத்தியம்னு அந்த அம்மாவை இன்னும் சாவடிக்கிறான். அப்போ இவன் என்ன மனுஷன்? ஒரு தாய்க்கு ஒரு நல்ல பையனாக கூட இல்லை. ஆ இப்போ வந்துட்டு எங்கள் அம்மா அன்னைக்கு சொல்கிற மனைவியை வந்து எங்கள் அம்மா வந்து நான் வந்து மனசு அழுது, அதாவது குற்றாலத்துக்கு போகிறதுக்காண்டி அந்த இவர் வந்து உடலையேன்னு சொல்லி இப்படி பண்ணுறாங்களேன்னு சொல்லி மனசு அழுது இது பண்ணுனா அவங்க அம்மா வந்து சும்மா விடாதான். அப்படியா? அப்படின்னா நீ வந்து உங்கள் அம்மா ஒன்று நினச்சி எத்தனை நாள் அழுதுருக்கும். இப்படி நம்மளை வந்து நம்மளை த தனியாக தவிக்க விட்டுட்டு இப்படி அவளே சோறு பண்ணிட்டு ஒரு தோழிக்கிட்ட போய் இப்படி கிடக்காளன்னு நினச்சி உங்கள் அம்மா எத்தனை நாள் அழுதுருக்கும். அந்த அம்மா உடம்பு சரியில்லாமல் இருக்கும்போது நெஞ்சு வலிக்குன்னு சொன்னப்போ நீ வந்து என்ன பண்ணா? மாத்திரையை வாங்கி கொடுத்துட்டு போய் அங்கே உனக்கு அவங்க உன் சுகத்துக்காண்டி தானே போய் படுத்தா. அப்போ வந்து நீ எந்த விதத்தில் உங்கள் அம்மாவெல்லாம் நீ வந்து ஒரு நல்ல பையன். இப்போ இப்போ வந்து அம்மா சென்டிமெண்டால வச்சு ஏதாவது ஒரு இது நடந்துட்டுனா பாருங்க, உடனே எங்கள் அம்மா இருந்திருந்தா இப்படி பண்ணியிருக்குமோ, அம்மாவை வச்சு அப்படியே நாடகம் போட்டுருவான். நல்லா பாருங்க, இந்த ஆள் யூஸ் பண்ணுறது பூரா இந்த ஆளும் அந்த பொம்பளை யூஸ் பண்ணுறதெல்லாம் பாருங்க. ஏதாவது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா உடனே எங்கள் அம்மா இருந்தால் இப்படி பண்ணிருமான்னு சொல்லிட்டு இவன் ஒரு ட்ராமா பண்ணிடுவான் அழுது. உடனே எல்லாரும் வந்து ஐயோ பாவம் அப்படி சொல்லிடுவாங்க. அதே மாதிரி அந்த அம்மா பாருங்க, ஏதாவது ஒரு நடக்குன்னா என் பிள்ளைங்களுக்காக பாருங்க, என் பிள்ளைங்க தான் எனக்கு எல்லாம், என் பிள்ளைங்களை தொட்டா நான் சும்மா விட மாட்டேன். ஆனால் பிள்ளைங்க வந்துச்சுன்னா அந்த பிள்ளைங்களை ஒரு வாய் சோறு கூட ஒழுங்கா போட மாட்டான். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள இது பாருங்க. இதுங்களெல்லாம் திருத்தவும் முடியாது, ஒன்றும் பண்ண முடியாது. இன்னும் ஏமாறுற மக்கள் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கணும். தயவு செய்து இந்த ஆளை வந்து யாரும் நம்பாதீங்க. இவன் வந்து ஒரு ஒரு இவன் வந்து மனுஷனா வாழ்றதுக்கே ஒரு இது இல்லாதவன். நன்றி.